خلق السماوات والأرض بالحق لا تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வெளியே ஆடியோ இல்லையாமா? ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய அருள்மறை Quran அருளப்பட்ட புனிதமிக்க ரமலான் மாதத்தின் முதல் நாளை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். இந்த நல்ல நாளிலே Islam த்தை பற்றியும் அதனுடைய அடிப்படை தத்துவங்களை பற்றியும் முழு அளவுக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வருடத்திலே ஈமானின் கிளைகள் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு முந்தைய வருடங்களிலே நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகளும் கூட ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு மாதம் முழுவதும் உரை நிகழ்த்தப்பட்டது நினைவு இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். நினைவில்லாதவர்களுக்காக அவற்றை முதல் நாளாக இருப்பதால் உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். சென்ற வருடம் 30 நாட்களுமே ஏகத்துவமும் எதிர்வாதமும் என்ற ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டோம். ஏகத்துவ கொள்கைதான் Islam த்தினுடைய ஆணிவேர் என்பதை விளக்கக்கூடிய Quran வசனங்கள், Hadhees கள். ஏகத்துவ கொள்கைக்கு எதிரான வாதங்களை நம்ம சகோதரர்களை எடுத்து வைப்பார்களே, அது எவ்வளவு போலித்தனமானது, பொய்யானது என்பதற்கான சான்றுகள். இதுதான் 30 நாட்களுமே உங்களுக்கு சென்ற வருடம் நடத்தப்பட்டுச்சு. அதற்கு முந்தைய வருடம் ரமலான் மாதத்திலே Islam த்தின் தனிச்சிறப்புகள் என்ற ஒரே தலைப்பை எடுத்துக்கொண்டு இஸ்லாமிய மார்க்கம் எப்படி மற்ற மார்க்கங்களில் எந்தெந்த வகையிலெல்லாம் சிறப்பாக விளங்குகிறது, தனியாக இந்த சிறப்பு வேற மார்க்கத்தில் பார்க்க முடியாது என்று Islam த்திற்கு மாத்திரம் உள்ள தனிச்சிறப்புகளையாக தொகுத்து தினமும் உங்களுக்கு 30 நாட்களும் ஒவ்வொரு விதமான Islam த்தினுடைய சிறப்புகளை அறிவுபூர்வமான சான்றுகளோடு உங்களுக்கு அந்த வருடம் சொல்லப்பட்டது. அது உங்களுக்கு நினைவு. ஒரே தலைப்பு தான் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம், அதற்காக சொல்கிறேன். அதற்கு முந்தைய வருடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாம் தினசரி அவர்களுடைய பிறப்பிலிருந்து, அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டதிலிருந்து, ஹிஜ்ரத்திலிருந்து அந்த வரலாற்றை எடுத்துக்கொண்டு மதீனாவிற்கு சென்று பத்ரு போர், உஹது போர் வரைக்கும் நம்ம நடத்தணும். ரமலான் முடிஞ்சு போச்சு. அந்த 30 நாளைக்குள்ள அதான் நிறைவுபடுத்தப்படாமல் இருக்கிற ஒரு தலைப்பு என்று சொல்லலாம். பத்ரு போர் நடந்தது, உஹது போர் வரைக்கும் வந்தோம். அதற்கு பிறகு உள்ள சில போர்க்களங்களும் அவர்களுடைய கடைசி காலங்களும் மட்டும் அது 30 நாள் முடிந்து விட்டதுனால அது வந்து அப்படியே நிறுத்தப்பட்டு விட்டது. அதுக்கு முந்தின ரமலான் அது. அதற்கு முந்தைய ரமலான் மாதத்தில நாம் வந்து தொழுகையில ஓதுகிற முக்கியமான சின்னஞ்சிறிய சூறாக்கள், சின்ன சின்ன சூறாக்கள் இருக்கு பாருங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுறோம், அது என்ன சொல்லுது நிறைய பேருக்கு தெரிகிறது இல்ல. குல் அவுது பிரப்பின் நாஸ், இது என்ன சொல்லுது? அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன சூறாக்களையாக பொறுக்கி எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சூறா விளக்கமாக, அது மாதிரியான ஒரு 30 சூறாக்களுடைய, ஒரு 28 சூறாக்களுடைய விளக்கம், உங்க 25 சூறா நினைக்கிறேன், அது உங்களுக்கு தரப்பட்டது. அதற்கு முந்தைய வருடம் வந்து நம்ம வழக்கத்துல உள்ள ரொம்ப பிரபல்யமாக மக்கள் விளங்கி வச்சிருக்கிற யாசீன், சூரத்துர் ரஹ்மான், வாக்கியா, இப்படியாக அஹ்ஸாபு, இப்படி விளங்கி வைத்திருக்கிற பிரபல்யமாக இருக்கிற அந்த சூறாக்களை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு விளக்கம் தரப்பட்டது. அந்த வகையில தான் இந்த ஒரு மாசம் முழுவதும் ஒரு செய்தியை முழு அளவுக்கு நம்ம கொடுக்க வேண்டும், என்ன கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த வருடம் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு ஈமானின் கிளைகள். ஒரே தலைப்பு தான், 30 நாட்களுமே உங்களுக்கு ஈமானுடைய கிளைகள் என்ற தலைப்பில் தான் ஒவ்வொரு செய்தியும் Quran Hadhees அடிப்படையில் சொல்லப்படும். முதலில் இன்றைக்கு அறிமுக உரையா இருக்கனால தலைப்புக்கு போக முந்தி என்னென்னலாம் நீங்க விளங்கிக்கணுங்கிறதுக்காக ஒரு பீடிகை தான் இது. அதனால அந்த உரை மெசேஜ்களை விட இது எப்படி அமைந்திருக்கும் என்பதை நீங்க விளங்கிக் கொள்வதற்கு தான் இன்றைக்கு. முதல்ல ஈமான் என்ற வார்த்தையை நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, Islam ங்கிறதையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈமான்ங்கிற வார்த்தை உங்களுக்கு தெரியும். ஈமான் கொண்டவர்களே என்று எத்தனை ஆலிம் சாக்கள் Bayan பண்ணுவாங்க. அப்ப அந்த வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யுது? காதுல விழுந்து. ஈமான் தெரியாத ஆளுமே இருக்க மாட்டாங்க. ஈமான் தெரியுது, Islam உம் தெரியுது. உங்க மார்க் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? Islam னு சொல்லுவோம். அப்ப ஈமான் என்ற வார்த்தையை நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம், Islam என்ற வார்த்தையை அறிந்து வைத்திருக்கிறோம். அது என்ன ஈமானுடைய கிளைகள்? அது ஒரு முதல்ல உங்களுக்கு சந்தேகம் வரும்.
முதலில் ஈமான் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தெரிய வேண்டியது ஈமான் என்ற சொல்லுக்கு நேரடியான அர்த்தம். ஈமான் என்றால் நம்பிக்கை கொள்ளுதல், நம்பிக்கை வைத்தல், நம்புதல். இதான் ஈமானுடைய நேரடி அர்த்தம். ஈமானுக்கு அகராதியில் எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க என்னை நம்புறீங்கன்னா என் மீது ஈமான் கொள்றீங்கன்னு அர்த்தம். அதை நம்ம வழக்கத்துல சொல்றது இல்ல, அகராதிப்படி சொல்லலாம், மார்க்க ரீதியா சொல்ல முடியாது. அகராதிகளை Islam வருவதற்கு முன்னாடி வந்து இந்த வார்த்தையை வந்து நம்பிக்கைக்கு பயன்படுத்தினாங்க. நீங்க என்னை நம்பலாம், நான் உங்களை நம்பலாம். நீங்க என்னை நம்புனீங்கன்னா என் மீது ஈமான் வைத்திருக்கிறீர்கள், நான் உங்களை நம்பினா உங்கள் மீது ஈமான் வைத்திருக்கிறேன். இப்படியான ஒரு பழக்கத்தில் தான் இந்த வார்த்தை இருந்தது. நம்புறது, எதையாவது ஒருத்தர் ஒருத்தர் நம்புறது, ஒரு பொருளை நம்புறது, இதுக்கு பேர் தான் ஈமான் என்று அகராதியில் இருந்தது. இது நம்பிக்கை கொள்றது. Islam என்பது என்னன்னு கேட்டா கட்டுப்படுதல் என்று அதுக்கு அர்த்தம். சாந்தின்னு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படி அர்த்தம் இல்லை. அஸ்லம என்ற வார்த்தையிலிருந்து Islam என்பது பிறக்கிறது. அஸ்லம என்றால் கட்டுப்பட்டான், Islam என்றால் கட்டுப்படுதல். முஸ்லிம் என்பது அதுல இருந்தா வருது. முஸ்லிம் என்பது அந்த ஆளை குறிக்கக்கூடிய சொல். முஸ்லிம் கட்டுப்பட்டவன், Islam னா கட்டுப்படுதல், முஸ்லிம் என்றால் கட்டுப்பட்டவன். ஈமான் என்றால் நம்பிக்கை கொள்ளுதல், மூமின் என்றால் நம்பிக்கை கொண்டவன், மூமினூன் என்றால் நம்பிக்கை கொண்டவர்கள், மூமினாத் என்றால் நம்பிக்கை கொண்ட பெண்கள், முஸ்லிமூன் என்றால் நம்பிக்கை கொண்ட ஆண்கள். இப்படியான மலையா டைட்டா வாங்க, மழையா இருக்கலாம், நல்ல டைட்டா வாங்க, மழையா இருக்கும் என்ன செய்யறது? இது வந்து இது ஒரு நன்மைக்கு தான். ஏன்னு கேளுங்களேன், அப்பதான் அதுக்கு ஒரு தீர்வு வரும். ஆமாமா, யாராவது ஒரு ஆள் 17,000 ரூபாய் தான் தேவை, ஒரு ஆள் செஞ்சுட்டு போயிடலாம். இந்த மக்கள் 50 பேருக்கு மழையில இல்லாம எவ்வளவு கேட்கறாங்களோ ஒரு நன்மை கிடைக்கும். எல்லாம் நிறைய பேருக்கு தள்ளி தந்திருக்கிறான். 17,000 ரூபாய்க்கு தார்பா வாங்கி தந்துட்டா போதும், காசு கொடுக்க வேண்டியதில்லை. தார்பா வாங்கி போட்டு போயிருங்க. யாராவது ஒரு ஆள் ஏத்துக்கலாம். அவங்கதான் முதல் நாள் நல்ல நாள், 1க்கு 10 அள்ளி எல்லா நன்மையை தரக்கூடிய நாள் மக்களுக்கு தான். இவ்வளவு பேரு மழையிலிருந்து காப்பாற்றப்படும் போது அவங்க ஆர்வமா இருந்து கேட்பாங்க. அதுல இருந்து நமக்கு நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும் வருஷ வருஷம். அது எப்போல்லாம் பயன்படுத்தப்படுது அப்போல்லாம் நன்மை கிடைக்கும். சரி, அவன் முதல்ல விளைக்கிறனும். மேலையும் போலாமா அப்படின்னா, ஏமா மேல தீ வச்சுக்கிறீங்களா கான்பரன்ஸ் காலில்? ஏன் பாருங்க, நம்ம பள்ளிவாசல்ல இருந்தா ஆடியோ ஏற்பாடு பண்ணி கேட்கலாம், சவுண்டு கேட்குமா? மழையா இருந்தா பள்ளிவாசல் இருந்துக்கலாம், நம்ம பள்ளி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.